ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணரத்னம் உமாரமணன். கடலின் மத்தியில் மிதக்கும் ஓர் பிரம்மாண்டமான நகரம். மின்னொளி போல காற்றில் மிக வேகமாக பட்டொளி வீசி பறக்கும் ஜெட்கள். ஆம் நண்பர்களே, அதுதான் அமெரிக்காவின் நவீன ராட்சச போர்க்கப்பலான ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் பற்றித்தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் என்பதே அமெரிக்கா ஃபோர்ட் கிளாஸ் வகை கப்பல்களில் முதன் முதலில் உருவாக்கிய உறுப்பினர் என்று கூறலாம். இது அமெரிக்காவினுடைய நிமிட்ஸ் கிளாஸை தொடர்ந்து வந்தது. முழுக்க முழுக்க அமெரிக்காவினால் புதிய தொழில்நுட்பங்களுடன் படைக்கப்பட்ட இந்த ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் 2009 கட்டப்பட்டது. 2013 அறிமுகம் செய்யப்பட்டு 2017 அமெரிக்க கடற்படையில் இது இணைத்து கொள்ளப்பட்டது. அமெரிக்காவினுடைய 38வது ஜனாதிபதி ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் அவர்களுடைய ஞாபகார்த்தமாக ஐக்கிய அமெரிக்க குடியரசு இந்த கப்பலிற்கு அவருடைய பெயரை சூட்டியது. 1092 அடி நீளமான இந்த கப்பல் 250 அடிகள் உயரமானது. சுமார் 1,00,000 டன்கள் எடை கொண்ட இந்த கப்பல் 75க்கும் மேற்பட்ட மிகவும் சக்திமிக்க அமெரிக்க போர் விமானங்களை தாங்கி கடலில் லாவகமாக பறந்து செல்லக்கூடிய சக்தி கொண்டது. அமெரிக்காவின் போர் விமானங்களான F-35C, FA-18, E-2D, EA-18G ஆகிய போர் விமானங்கள் இந்த கப்பலில் எந்த நேரமும் தயார் நிலையில் இருக்கின்றது. அண்ணளவாக 4500 தொடக்கம் 5000 அமெரிக்க கடற்படை வீரர்கள் தேனீக்கள் போல சுறுசுறுப்பாக இந்த கப்பலில் எந்த நேரமும் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். அணுசக்தியில் இயங்கக்கூடிய ரியாக்டர்களை கொண்ட இந்த கப்பலானது அமெரிக்காவின் நவீன நகர ரகசியம் என்று கூறலாம். விசேடமாக A1V nuclear reactor பழைய A4W ரியாக்டர்களை விட 3 மடங்கு அதிகமான மின்சார சக்தி கொண்டது. குறிப்பாக 50 ஆண்டுகள் வரை எந்த ரீஃபியூலிங்கும் இல்லாமல் இயங்கக்கூடிய சக்தி இந்த கப்பலுக்கு இருக்கின்றது. மின்னியல் காந்தங்களால் விமானங்களை லான்ச் பண்ணுகின்ற சக்தியும் மிக அதிக சீரான லான்ச்சிங் பவர், விமானங்களுக்கு குறைவான அழுத்தம், மிகவும் சிறப்பான டேக் ஆஃப் இந்த கப்பலினுடைய அட்வான்டேஜ் என்று சொல்லலாம். இவை அனைத்திற்கும் மேலாக விமானங்கள் தரையிறங்குகின்ற போது பாதுகாப்பாக கட்டுப்படுத்தும் நவீன செயற்கை கைத்தடி, சீரான டெக்ளரேஷன், விமான ஓட்டுநர்களுக்கு சிறப்பான பாதுகாப்பு, ஒரே நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட இலக்குகளை 360 பாகையில் சுற்றி கண்டறியும் அற்புதமான அபரிதமான சக்தி, ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட், மிசைல்ஸ், ட்ரோன்ஸ் எதுவாக இருந்தாலும் இந்த கப்பலுக்கு தெரியாமல் அவற்றை கடந்து செல்லவே முடியாது. கப்பலின் உள்ளே இருக்கின்ற ஆயுதங்களை கப்பலுக்கு மேலே கொண்டு வருவது என்பது 75% ஏனைய கப்பல்களை விட வேகமானது என்று கூறப்படுகின்றது. அதே நேரம் எலிவேட்டர்களை பொறுத்தவரை மின்னியல் செயல்முறையில் இயங்குகின்ற அந்த தொழில்நுட்பம் மேனுவல் என்பதே இந்த கப்பலில் இல்லை. அதே நேரம் இந்த கப்பலில் மிக பிரம்மாண்டமான ரோபோக்கள் செயல்பாட்டில் இருக்கின்றது. சுமார் 13 பில்லியன் US டாலர்கள் பெறுமதியான இந்த கப்பல் அமெரிக்காவின் மிகப்பெரியதொரு சொத்து என்று கூறலாம். இந்த கப்பலில் உள்ள F-35C fighter jet ஒரு ஸ்டெல்த் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி கொண்டது. ஒரு நாட்டிற்கு அருகில் ஜெரால்ட் ஆர் ஃபோர்ட் கப்பல் வந்து நிற்கின்றது என்று சொன்னால் அந்த நாட்டையே கையாளுகின்ற சக்தியானது இந்த கப்பலுக்கு கிடைக்கின்றது. கடலில் இந்த கப்பல் தரைத்து நிற்கின்றது என்று சொன்னால் வெறுமனே இந்த கப்பல் மாத்திரம் அங்கு நிற்காது. இந்த கப்பலை சுற்றி டிஸ்ட்ராயர்ஸ், சப்மரீன்ஸ் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக சக்திமிக்க ட்ரோன்ஸ்கள் அனைத்தும் புடைசூழத்தான் இந்த கப்பல் ஒரு இடத்திற்கு நகரும். இது வெறும் கப்பல் இல்லை நண்பர்களே, அமெரிக்காவின் கனவு. இந்த கப்பல் இருக்கும் வரை அமெரிக்கா எந்த கடலையும் எந்த நாட்டை வேண்டுமானாலும் ஆளும் என்று கூறலாம். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை காமெண்டில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.